ஃபிக்ஸ் பண்ணுறது நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் இது
மக்கள் வந்து பயணிச்சு கொண்டு
பாலம் விழுந்தானே இருக்குது. அதை எங்களை ஸ்ரீலங்கா.
உங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கீழ் தளத்துக்கு இவ்வளோ பெரிய நட்டுகள் உண்டு பாருங்களேன். இஞ்சி கடவுளே, ரோட்டுக்கு அந்த பக்கம் எடுத்து வேலை செய்து. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து எங்க நிற்கிறோம்னா கண்டாவளை பாலத்தெல்லாம் நிற்கிறோம். அதே இடம், அதே பொருட்கள். இன்னும் வந்து பூட்டுப்படையில், அதாவது வந்து பாலம் வந்து இன்றைய தினம்தான் முற்று முழுதாக அகற்றப்பட்டு பகுதி பகுதியாக பிரிக்கப்பட்டு பழைய பாலத்தை அடுக்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் போய் பார்ப்போம். நாளைக்கு வந்து கொங்குரீட் தளம் உடைஞ்சிருக்கு. கொங்குரீட் தளம் போட்டுட்டு இந்த இதுல இருக்கிற பார்ட்ஸ்கள் எல்லாம் கொண்டு அங்க ஃபிட் பண்ணி வேலை செய்யறதுக்குரிய திட்டங்கள் நாளைக்கு நட நடக்க போகுது. இன்றையோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆறாம் நாள் தொடர்ச்சியாக வேலை, இரவு இரவு பகலாக தொடர்ச்சியாக வேலை நடந்து கொண்டிருக்குது. சரி, இப்போ நாங்கள் அது சம்பந்தமான காணொலியை உள்ள போய் பார்ப்போம். வாங்க போவோம். பாருங்க, பால வேலைகள் ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்குரிய ஆயத்த வேலைகள் தற்சமயம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கீழ் தளத்துக்கு போடுறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல ஹெவியான இரும்பு இங்கே இவ்வளவு ஹெவியான அந்த இரும்பு பார்கள் ரெண்டு பாருங்களேன். பார்ட்ஸ் எல்லாம் பகுதி பகுதியாக எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிடாது. எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணுற வேலை மட்டும்தான் மிச்சம் இருக்கு. இவ்வளோ பெரிய நட்டுகள் உண்டு பாருங்களேன். இங்கே கடவுளே,
ரெண்டு கிராம் போட்டு.
எல்லாம் செட் பண்ணி வச்சு கிடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாலம் வந்து முற்று முழுதாக வெளியில் எடுத்துட்டாங்க. உங்களில் இருக்கு பாருங்க, பாலம் வேலை நடந்து கொண்டு இருக்குது. ரோட்டுக்கு அந்த பக்கம் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்காங்க. நாங்கள் அங்கே போய் கிட்ட பார்ப்போம்.
தண்ணி வந்து எந்த அளவுக்கு நிற்குதுன்னு பாருங்க, சரியான தண்ணி நிற்குது.
அந்த இப்போ ஒரு பாலம் விழுந்தானே இருக்குது, அதை எங்களை ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குதாம். அதுக்கு பிறகு இந்தியன் ஆர்மி கொண்டு வந்து இந்த இதில் இவங்க திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாலத்தை திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் இது சரி வரும்னு சொன்னது. அதான் கேட்டு நான் எத்தனை நாள் செல்லுமென்னு சொல்லி மற்றது யார் செய்கிறேன்னு கேட்டேன். அது அந்த பாலத்தை இதை எங்களோட ஸ்ரீலங்கன் ஆர்மி ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்தியன் ஆர்மி போட்டு கொடுக்குறது அவ்வளோ. அதை தான் கேட்டேன். அது வளமையாகவே எல்லா நாடும் அப்படி செய்கிறது. இப்போ எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுண்டா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது, இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் இந்தியாங்கிற அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்வோம், அவ்வளோதான். அது அந்த எங்களோட ஜியோ பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா, புவியியல் சம்பந்தமான அரசியலை பார்த்தீங்கன்னா, இந்தியா தற்சமயம் செய்ய தவறிட்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்து இறங்கிடும். அதால் இந்தியா கட்டாயம் செய்துதான் ஆகணும். என்றால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து ஒரு ரத்தினம் விளைகிற பூமி. ஆகவே அதை இந்தியா எப்படியுமே தாங்கள் எடுத்து வச்சிருக்கத்தான் பார்க்கணும். இங்கே வந்து இந்திய நாவி வந்து நிற்குது, பிரிட்ஜ் போட்டு வந்து நாங்கள் குத்தி முறிய தேவையில்லை, அது அதை செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வேற ஒரு நாடு போகுது, அமெரிக்காவோ பாகிஸ்தானோ இன்னொரு நாடு ரங்கிடும். ஆகவே அதை வந்து நிற்கணும். அதை விட இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோதான்.
பாருங்க எவ்வளவு பேர் நின்று வேலை செய்து கொண்டு இருக்காங்க. இந்த ஒரு பாலம் கலட்டுறதுக்கு எவ்வளவு பேருன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு வாகனங்கள் வந்து அப்படியே நிக்குது. அதுல இருந்து இஞ்சால பஸ்ஸால இறங்கி வந்து அப்புறம் இஞ்சால இருந்து பஸ்ஸால அப்படியே போறாங்க ஆட்கள். இப்போ பாருங்க எவ்வளவு பெரிய வேலை நடந்து கொண்டிருக்கண்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து இந்த பழைய பாலத்தினுடைய பொருட்கள் எல்லாம் வந்து கலட்டி கலட்டி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு பாருங்க. இவ்வளவு ஒரு ஹெவியா இருக்கிற ஒரு இரும்பு பாலம் உடைஞ்சிருக்கு, அது தண்ணி தண்ணி மோதி உடைஞ்சிருக்குன்னு சொன்னா உண்மையாலுமே அது நம்பக்கூடிய மாதிரி இல்லை தான். ஆனா என்ன செய்யறது, இவ்வளவு ஹெவியா இருக்கு. ஆனா இதுவும் உடைச்சு தானே இருக்கு. ம் அதுவும் உடைச்சிருக்குன்னா தண்ணியோட வேகத்தை பார்க்கணும் என்ன. ம் அம்மாடியோ செம்ம வெயிட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு வேலையும் நுட்பமா செய்ய வேண்டி இருக்குது.
அதுல போக மாட்டேன். இடத்துல போடுவீங்களா?
பாருங்க இவ்வளோ பெரிய ஒரு கேடரை வந்து அப்படியே தூக்கி எடுக்க போறேன்னு நினைக்கிறேன்.
பால வேலை இன்றையோட முற்று முழுதாக இந்த பாலம் வந்து கலட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்க பாருங்க, இவ்வளோ பெரிய கூட ரெண்டு பேருங்களே, இவ்வளோ பெரிய இந்த கம்பி கேடர் கம்பிக்கு கட்டியிருக்கிற அந்த சங்கிலி வந்து கொஞ்சம் சின்ன சங்கிலி மாதிரி கிடக்குது. என்னமோ தெரியல கடவுளே.
நான் உங்களுக்கு சொன்ன
பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும் வேலையில் நடந்து கொண்டு இருக்காங்க. உண்மையாலுமே சரியான கஷ்டமான வேலை பாருங்க. இதெல்லாம் கவனமாக பார்த்து செய்யணும். வேலை முடிஞ்சு பாருங்க, இவ்வளோ பேர் போய் கொண்டிருக்காங்க. சரியான கஷ்டத்துக்கு மத்தியிலான் மக்கள் வந்து பயணித்து கொண்டிருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
எல்லாரும் ஒரு விதமா தான் சிந்திக்கிறாங்களேன்றா.
பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் வேலைக்கு போயிட்டு வராங்க. வயசு போன ஆட்கள், நோயாளிகள் எல்லாம் பாருங்க இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நடந்து போய் கொண்டிருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் பழைய பாலத்தினுடைய பாகங்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க இதில். வணக்கம். பழைய பா பழைய பாலத்தினுடைய அனைத்து விதமான பாகங்களும் வந்து இங்கால அடுக்கி வச்சிருக்காங்க. கூடுதலான பாகம் எல்லாம் வந்து இறக்கியாச்சு. இன்னொரு நாலஞ்சு துண்டுகள்லாம் கிடக்குது, அதையும் இறக்கி விட்டா சரி. புது பாலத்தை அடுத்த கட்டம் நாளையிலேருந்து புது பாலம் வந்து போடுறதுக்குரிய ஆரம்ப கட்ட வேலையை தொடங்கிடும். பார்த்தீங்கன்னா வேலையை நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே டீ குடிக்க போகிறாங்க அவங்களோட டீ குடிச்சிட்டு வந்தால் அடுத்த கட்ட வேலை நடக்கும். இதில் இரு மிச்சம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இவ்வளோ துண்டும் தான் இருக்குது மிச்சம். இதையும் கலட்டினா சரி, நாளையிலேருந்து புதிய பாலத்தை போடுற வேலையை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
முற்று முழுதாக பாலம் வந்து வெளியேற்றப்பட்டுட்டு ஒரு துண்டு தான் இருக்கு பாருங்க. சிறிய ஒரு பகுதி மட்டும்தான் இருக்குது. அதையும் எடுத்துட்டா அப்படியே அடுத்த புது பாலம் போடுற வேலை தான் மிச்சம் இருக்கும்.